தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி போலி போட போகிறோம். பாருங்கள், மாவு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கோம். பார்த்தீங்களா? நல்லா சப்பாத்திக்கு மாதிரியே பிணைஞ்சு வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், அதுக்குள்ளே தேவையான பொருள் பாருங்கள். கடலைப்பருப்பை நல்லா அவிச்சு கொஞ்சம் ஊற வச்சு நல்லா மாவாக அவிச்சிட்டு சுக்கு போட்டிருக்கோம், ஏலக்காய் போட்டிருக்கோம், ச சர்க்கரை நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம். இப்போ இந்த இந்த பூரணம் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ ஒரு ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், மாவு எடுத்துகிட்டு இந்த மாவு தொடுவோம் இல்லைங்களா, அந்த மாவில் வச்சு இப்படி தொட்டுக்குருவோம். நல்லா நம்ம மாவு சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு மாவு தொட்டு தேய்ப்போம் இல்லைங்களா, அது மாதிரி இது மாதிரிக்கு நல்லா இப்படி தொட்டுட்டு இப்போ எடுத்து வச்சு என்ன செய்யணும், நம்ம சப்பாத்தி மாவு மாதிரிக்கே நல்லா இப்படி தேய்க்கணும். சப்பாத்தி தேய்க்கிற மாதிரிக்கே நைஸாக நல்லா தேய்க்கணும். நல்லா இது மாதிரிக்கு நல்லா நைஸாக சப்பாத்தியோட நைஸாக அப்பளம் மாதிரி நல்லா நைஸாக தேய்ச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சோம்னா நல்லா நைஸாக வந்துடும். நம்ம போலி தான் போட போகிறோம், சப்பாத்தி போடலை. ஆனால் இதை வந்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரிக்கு பாருங்கள், இப்படி இலையாக தேய்க்கிறோம். நல்லா இப்படி இலையாக தேய்ச்சி எடுத்துக்கிறோம். நல்லா நைஸாக முடிஞ்ச வரைக்கும் இப்படி இலையாக தேய்ச்சிக்கிட்டோம். ஒன்று தேய்ச்சிக்கிட்டோம் பார்த்தீங்களா? பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். அந்த இலையாக நல்லா நைஸாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ என்ன செய்கிறோம், இந்த பூரணத்தை எடுத்து வச்சு இப்படி இந்த கையாலே நம்ம இது பண்ணணும். ஏன்னா க ஸ்பூனில் போட்டோம்னா லேட்டாகும். இப்படி கையால் நைஸாக ஒன்று போல் நம்ம இதை தடவிக்கிறணும். கொஞ்சம் பருப்பு முழு பருப்பாகவும் இருக்கணும், அதனால தான் இது கையில் எடுக்கிறோம். பாருங்கள், லைட்டாக அப்படி பாருங்கள், நல்லா இது மாதிரிக்கு பாதி வச்சுக்கிட்டால் போதும். நம்ம மடக்கி போட போகிறோம். மடக்கு இப்படியே மடக்கிடுவோம். மடக்கு போலி, இதுக்கு பேர் தான் மடக்கு போலி. பாருங்கள், இப்போ நல்லா மடக்கி ம நல்லா ஒன்று போல் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இப்படியே என்ன செய்கிறோம், இப்படியே எடுத்து வச்சு இப்படியே அந்த போலியை மடக்கிடுறோம். இப்படி இப்படி மடக்கிட்டு இந்த கார்னரை என்ன செய்கிறோம், இப்படி நல்லா அழுத்தி விட்டுருவோம். இந்த கார்னரை அழுத்திட்டு இப்படியே எடுத்துக்கிறோமே. ஒரு தோசைக்கல்லை காய வச்சுக்கிடுவோம். சரி, கொஞ்சம் எண்ணெயை போட்டுட்டோம். எண்ணெய் லைட்டாக அப்படி தடவி விட்டுக்குருவோம். போலியை இப்படியே எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இப்படி எடுத்து இதை பாருங்கள், இதான் மடக்கு போலி. இப்போ இந்த இந்த மாதிரிக்கு நல்லா திருப்பி விட்டோம்னா ஒன்று போல் வெந்துடும். சரி, இதை திருப்பி போடுவோமே. பாருங்கள் பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்களேன். இதுக்கு பேர் தான் மடக்கு போலி. இப்படி எண்ணெயை லைட்டாக வெளியில் தடவிக்கிட்டால் போதும். இப்படி மேலாக தடவிக்கிட்டோம்னா அருமையான மடக்கு போலிப்பா. ஒன்று சாப்பிட்டா போதும். ஒரு குழந்தைங்களுக்கு, ஒருத்தவங்க பெரியவங்களாக இருந்தாலும் ஒன்று சாப்பிட்டா போதும். குட்டி குட்டியாக தேய்ச்சி போட்டோம்னா லேட்டாகும். இது மாதிரி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரம் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், அருமையாக போட்டோம். இப்போ என்ன செய்கிறோன்னா இன்னொரு தடவை திருப்பி போட்டுக்கிறணும். பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ லைட்டாக இங்கே எண்ணெய் மாவில் எண்ணெய் போடலைன்னா மாவில் எண்ணெய் போடாமல் தான் பிசைஞ்சிருக்கோம். கோதுமை மாவில் தான் பிசைஞ்சிருக்கோம். கோதுமை மாவு நல்லது குழந்தைங்களுக்கு, கோதுமை மாவுலேயே பிசைஞ்சிக்கிறலாம். இப்போ வந்து இப்போ பாருங்கள், நல்லா இது ரெண்டு சைடும் வெந்துருச்சு. இப்போ என்ன செய்கிறோம், நம்ம வேணும்னா இதை இப்படியே முழுசாக சாப்பிட நமக்கு செட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, இப்படி நம்ம கட் பண்ணிக்கிறலாம். இது இரும்பு எண்ணெய் தோசைக்கல், இரும்பு தோசைக்கல்னால வந்து நம்ம இப்படி கட் பண்ணிக்கிறலாம். பாருங்கள், அருமையான போலி பாருங்கப்பா, அருமையான போலி. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு போலி போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இந்த போலி இப்போ ரெண்டாவது நம்ம இதையும் எடுத்துக்கிறோம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஒரு குடும்பத்துக்கே போதும். பார்த்தீங்களா, அருமையான போலி கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம். இது மடக்கு போலி. இது பாருங்கள் முக்கோண போலி. இதை எடுத்து இப்படி மடக்கி போட்டோம்னா மடக்கு போலி, இப்படி எடுத்தோம்னா முக்கோண போலி. போலி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இது மாதிரிக்கு உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.